இனிமே கண்ணை முடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு நண்பர்களே அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தேர்தலுக்கு அப்புறம் உங்களெலாம் சந்திக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி இன்றைக்கி இந்த செய்தியாளர் சந்திப்பினுடைய நோக்கம் என்னன்னா நாட்டிலே தேர்தல் பிரசாரத்திலே காங்கிரஸ் கட்சி பேசக்கூடிய அவதூறுகளையும் நம்முடைய ஐயா மோடி அவர்கள் அவர்களை பற்றி விமர்சித்திருக்கின்ற செய்தியை பற்றி தான் உங்களோட பேசுவோம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் எதுக்காக தப்பு தப்பாக இப்படி பேசிகிட்ருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் வெளிச்சம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரை ஆட்சி பொறுப்பில் இருந்த காங்கிரஸ் இது போன்ற திட்டங்களையோ அறிக்கைகளையோ செய்திருக்கலாம் முடித்திருக்கலாம் அதை விட்டு விட்டு இந்த தேர்தல் நேரத்தில் பல கட்டங்களாக நடக்கும் என்ற தேர்தல் நேரத்தில் மைனாட்டி முஸ்லீமுடைய வாக்குகளை பெறுவதற்காக தவறான செய்திகளை வெளியிட்டு செயல்படுத்த முடியாத காரியங்கள்லாம் எடுத்து சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை செஞ்சிட்ருக்காங்க அதை விளக்கிறதுக்கு தான் அந்த செய்தியாளர் கூட்டம் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ ராகுல் காந்தி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க இந்த நாட்டுடைய சொத்துக்களை பிரித்து எல்லாருக்கும் பங்கிடணும்னு சொல்கிறாங்க இது நடக்க முடியாத காரணம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்த நேரத்தில் பேச வேண்டிய அவசியமே இல்லை ஜாதிவாரி கணக்கு எடுத்து நடந்த பல மாநிலங்களில் பல்வேறு விதமான தோல்விகள் நடந்திருக்கிறது அது ஒரு பக்கம் மதவார்த்தை வைத்து அரசியல் பண்ணுற ஒரு பக்கம் காஷ்மீரில் ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு வருகின்ற வரை என்ன நடந்தது இருபத்தி ஆறு நாளில் என்ன இருக்கிறது முஸ்லீம்களுக்கு உண்மையிலே உதவணும்னு சொன்னால் அதுக்கு வேறு வாய்க்கு இருக்குது காஷ்மீரத்தில் இந்துக்கள் எப்படி அவமதிக்கப்பட்டார்கள் எப்படி தண்டிக்கப்பட்டார்கள் சொத்துரிமை இருந்தார்கள் வாழ்வுரிமை இருந்தார்கள் அப்போல்லாம் வாய்மூடி மௌனமாக இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு மட்டும் ஏன் அதை பற்றி பேசாமல் வேறு எந்த சப்ஜெக்டும் பேச ஏதோ வந்து பிஜேபி மைனார்டிகளுக்கு முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் போலவும் இவர்கள் மட்டுமே அதை செய்பவர்கள் போலவும் ஒரு காட்சி தருவது பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது இன்றைக்கி சாம்பெற்றோட யார் சோனியா காந்தியோடைய குடும்ப நண்பர் அவர் என்ன சொல்கிறாரு அமெரிக்காவில் இருக்கிற திட்டம் போல் இந்தியாவில் செயல்படுத்தணும் மக்களுக்கு அதிகமான செல்வந்தர்களுக்கு வரி போடணும் குழந்தைகளுக்கு நம்முடைய வாரிசுகளுக்கு சொத்து போய் சேரக்கூடாது அப்படி சேரணுன்னா அதுக்கு வரி போடணும் அதெல்லாம் பிரித்து கொடுக்கணும்னு சொல்கிறேன் இதெல்லாம் கனவுல கூட ஏற்றுக்கொள்ள முடியாது ஆண்டாண்டு காலமாக இறையாண்மை பின்பற்றி வருகிற இந்த நாட்டிலே இந்தியர்கள் தாங்கள் சம்பாதித்த சொத்துக்களை தன் குடும்பங்களுக்காக வைத்திருக்கின்ற சொத்துக்கள் மீது தேவையற்ற வரியை விதிப்பதோ தாய் தந்தையர் மருந்த பிறகு வாரிசுகள் அதை அனுபவிக்க கூடாது அப்படி அனுபவிக்க வேண்டும் அதற்கு நிறைந்த வரி கட்ட வேண்டும் அமெரிக்கா வேறு இந்தியா வேறு அமெரிக்காவில் இருக்கிற இந்தியாவில் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்கன்னா அது ஏற்கனவே இவங்க கண்டிச்சிருக்கணும் இவங்களுடைய உள்கட்சி கொள்கை தான் அவர் பேசுகிறார் அடுத்த அப்படி மன்மோகன் சிங் எல்லாத்துலேயும் முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை கொடுக்குன்னு பேசுகிறார் ஓபிசி கோட்டால் முஸ்லீமை கொண்டு வந்து இணைக்கணும்னு சொல்கிறாங்க இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு திட்டங்களாகும் மைனாரிட்டிகளுக்கு எந்த விதமான எதிர்ப்பையும் யாரும் சொல்லவில்லை ஆனால் இவங்க தான் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க இப்போ சாப்பிட்டடா சொன்னது மன்மோகன் சொன்னது இதெல்லாம் போகட்டும் ராகுல் காந்தி பேசுகிறது மிகப்பெரிய தவறு அவர் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கார் ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் கலைச்சிருவோம் எல்லா வருமானத்தையும் எடுத்துருவோம் எல்லாருடைய இருக்கக்கூடிய செல்வத்தையும் எல்லா சொத்துக்களையும் பிரித்து கொடு பிரித்து கொடுங்கன்னு நடக்காத காரியம் உள்நாட்டு போர் தான் வரும் அது புரிஞ்சு அவர் பேசுகிறாங்க தெரியாமல் பேசுகிறான்னு தெரியாது இந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸை பற்றி அவர் சொல்கிறதெல்லாம் நடக்காத காரியம் எப்படி சொத்துக்களை யாருக்கு யார் பிரித்து கொடுப்பது நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கிற சொத்தை அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டு சட்டம் போட்டு ஆட்சிக்கு வந்தால் எல்லாருக்கும் செம பிரிச்சிடணும்னு சொல்கிறதோ இல்லை மற்றவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்னு நடக்காத காரியம் போய் இவங்கலாம் பாகிஸ்தானில் மைனார்டியாக இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன பாடுபடுறாங்க அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அதை விட்டுட்டு ஏதோ இந்தியாவில் வந்து மைனார்டி ஓட்டை வாங்குறதுக்கு தப்பு தப்பாக பிரச்சாரம் பண்ணுறது எப்போவுமே மைனார்டிகளை நைஸ் பண்ணி ஓட்டு வாங்குற வேலை தான் செய்கிறாங்க மைனார்டிக்காக தனியாக ஒரு சட்டம் கொண்டு வந்து தேவையில்லாத ஒரு கோட்டாக வச்சாங்க அது எந்த கோர்ட்டிலையும் நிற்கல ஆந்திராவில் நிற்கலை கர்நாடகாவில் நிற்கலை இப்போ ஓபிசி கொடுக்கப்பட்டிருக்கிறத மைனார்ட்டியை சேர்த்தணும்னு சொல்கிறாங்க இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று எஸ்சி எஸ்டி மை ஓபிசி அணிகளை எல்லாம் ஓரம் தள்ளிட்டு மைனார்ட்டிக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அவங்களுக்கு எல்லாத்துலேயும் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது ஒரு புதிய புரியாத பதில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமாச்சாரம் இதை பயன்படுத்தி அரசியலில் வாக்கு பெறுவதற்காக காங்கிரஸும் இந்தியா கூட்டணி செய்கின்ற இந்த முயற்சி நம்ம நாட்டில் எடுப்படாது இது ஏன் இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் செய்யலை ஏன் இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் காஷ்மீரத்தை காப்பாற்ற முடியல ஏன் இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் ஓபிஎஸி கோட்டாவோ மற்ற கோட்டாக்கோ சொல்லாமல் அன்னைக்கு சும்மா இருந்துட்டு இன்றைக்கி தேர்தல் ஓட்டுக்காக தப்பு தப்பாக பண்ணிகிட்ருக்காங்க இதை எதிர்த்து தான் நம்ம தலைவர் தெளிவாக பேசிகிட்டு இருக்கார் மோடி சொன்னதில் எந்த விதமான தவறும் இல்லை காங்கிரஸ் குற்றமாக சொல்கிறது தவறாக சொல்லுகிறது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது இந்திய இறையாண்மைக்கு அது எதிரான ஒன்றுன்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அதான் மோடி ஐயாவும் சொல்கிறார் இதில் எந்த விதமான புதிய புதிய புரிதல்களும் இல்லை இந்த நாட்டில் எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமைகளும் கொடுக்கணும் எடுக்கணுன்றதில் பிஜேபிக்கு மாற்றுப்படு மாற்று கருத்து கிடையாது ஆனால் வெறும் மைனார்ட்டிகளுக்கு மட்டுமே ஒரு அரசாங்கம் இயங்க வேண்டும் மைனார்டிகளுக்கு மட்டுமே ஒரு சட்டம் கூற வேண்டும் மைனாரிட்டிகளுக்காக தனி செல்வாக்குள்ள ஒரு சட்டங்கள் ஏற்ற வேண்டும் சொன்னால் இது காஷ்மீர் அல்ல காஷ்மீர் தான் அப்படி தான் மைனாரிட்டிகளுக்காக தனி சுதந்திரம் கொடுத்து தனி சட்டத்தை வச்சு இந்துக்களை ஓரம் கட்டி இந்து மக்களை அங்கே அனுமதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது இப்போ இந்தியா பூரா அந்த மாதிரி கொண்டு வரணும் நடக்க நடக்கக்கூடிய காரியமாக நடக்க முடியாத காரியம் ஜாதி வாக்கெடுப்பு ஜாதி வாக்கெடுப்பு ரைட்டு ஆனால் அதை வச்சு வெல்த் சொத்தை பிரிக்கிறது வரிய பிரிக்கிறது நடக்காத காரியம் இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஒரு ஜாதிக்கு இவ்வளோ தான் சொத்து இருக்கணும் இல்லை இவங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட குடிமனுக்கு இவ்வளோ இதுக்கு மேலே சொத்து இருக்கக்கூடாது இங்கே ஒரு வீடு அங்கே ஒரு வீடு இருந்தால் ஒரு வீடு அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும் அதை எடுத்து அரசாங்கம் மற்றவங்களாம் பங்கிட்டு கொடுக்கணும் என்ன நடக்கும்னு நினச்சி பாருங்க உங்களுக்கே ஒரு நாலு வீடு இருந்தது ரெண்டு வீடு இருந்தது ஒன்று மட்டும் நீங்கள் வச்சிக்கின்னு இன்னொன்று நாட்டு கொடுத்தா நடக்காத நடக்க முடிய காரியம் அது நடக்காத காரியம் இதையெல்லாம் மைனாட்டிகளை ஏமாற்றி ஓட்டு வாங்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய காரியம் அதை பத்திரிகைகள் மூலமாக மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறனு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு ஆக காங்கிரஸ் செய்வது ஜாதி அரசியல் செய்வது மத அரசியல் செய்வது விட்டு விட்டு இந்த நாட்டுடைய ஏறாண்மைக்கு இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களை சொல்லுங்கள் அதை விட்டுட்டு ஜாதிக்காக ஓட்டு கேட்கறது இந்த மதத்தை பயன்படுத்தி அரசியல் நடத்துறதுலாம் காங்கிரஸுடைய சித்து விளையாட்டுகள் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஏற்கனவே மக்கள் தீர்மானித்து விட்டார்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுவது பிஜேபி ஐயா மோடி தலைமையில் ஆட்சி வரப்போகிறது இந்த சித்து விளையாட்டுகள்லாம் ராகுல் காந்தி இதை இப்போட நிறுத்திக்கணும் காங்கிரஸுடைய சாம்பற்றடா சொல் ஜெயராம் ரமேஷ் இன்னைக்கு தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கேன் இவர்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்கள்ல அன்றைக்கே இதை மாதிரி எதுவும் பேசலை அன்றைக்கே பார்லிமெண்ட்டில் இதுக்காக சட்டம் கொண்டு வரல அன்றைக்கி செஞ்சுருக்கலாமே பத்து வருஷம் இந்த ஆட்சியில் திமுக தானே கூட இருந்தது இவங்க இதெல்லாம் செஞ்சுருக்கலாமே இன்றைக்கி தேர்தலில் ரெண்டாவது கட்ட மூணாவது கட்ட தேர்தல் போகும்போது அதெல்லாம் பேசுறது ஒப்புக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாது ஒன்று அதைத்தான் நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் எது வேணாலும் பார்லிமெண்ட்டில் பேசி முடிஞ்சால் சட்டத்தை கொண்டு வா மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு ஜெயிச்சி வா அதை விட்டுட்டு மைனாரிட்டிகளை அதை முன்படுத்தி அவங்களுக்கு மட்டும் இந்த அரசாங்கமும் பிஜேபியும் தவறான வழியில் கொண்டு போகுதுன்னு சொல்கிறது தவறான ஒன்று ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று அதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்திப்பு அவங்க சொன்னதெல்லாம் இங்கே ஆங்கிலத்தில் இருக்குது உங்கள்கிட்ட காப்பி கொடுக்குறேன் நீங்களே படித்து பாருங்கள் இது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் இல்லை மைனார்ட்டிக்கு என்ன இங்கே வாக்குரிமை கொடுக்கலையா மைனார்ட்டி இங்கே என்ன சொத்துரிமை கொடுக்கலையா மைனார்டிகளுக்கு எல்லா விதமான தனியார் துறையிலும் அரசாங்கத்துறையிலும் இவ்வளோ கோட்டா முஸ்லீம்களுக்கு ஒதுக்கி கொடுக்கணும்னு சொல்கிறது ஒரு மத அரசியல் அதை புரிந்து கொள்ள வேண்டும் சித்தராமையா சொல்கிறாரு எல்லாத்துலேயும் வந்து அவங்களுக்கு தனியாக ஒதுக்கீடு கொடுன்னு கேட்குறாங்க அப்போ வந்து ஒவ்வொரு மதமும் தனியாக கேட்டேன்னாவும் முஸ்லீம் மதத்துக்கு இவ்வளோ ஓட்டு இவ்வளோ பங்கு கிறிஸ்துவ மதத்துக்கு இவ்வளோ பங்கு அப்போ இந்து மக்களுக்கு பங்கு இதெல்லாம் வந்து மத அரசியலை தூண்டுவது ஜாதி அரசியலை தூண்டுவது காங்கிரஸ் தவறான பாதையில் செல்கிறது என்பதை சொல்வாருக்கா தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இதை நீங்கள் மக்களுக்கு தெளிவாக எடுத்து செல்ல வேண்டும் தவறு செய்பவர்கள் காங்கிரஸும் காங்கிரஸ் கூட்டணியும் அதை எழுத்து பேசுவது நியாயமாக பேசுவது ஐயா மோடி அதை நீங்கள் மக்களிடத்திலே இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் நீங்களும் நினச்சி பாருங்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய காரியமாக நடத்தப்படக்கூடிய வேலையா என்பதை நினைச்சி பாருங்கள் சுதந்திர நாட்டில் எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்குது எல்லாருக்கும் உரிமை இருக்குது எல்லோரும் சம்பாதிக்கலாம் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் தனியாக ஒதுக்கி அவங்க மட்டும் ஐஎஸ சம்பாதிக்கணுன்றது மிகப்பெரிய தவறு இங்கே ஐயா மோடி பேசும்போது ராஜஸ்தானை சொன்னார் இப்போ வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருக்காங்க பிள்ளைங்க இருக்குன்னா ஒரு குடும்பத்தில் ஒரே பிள்ளை இருக்கிறவனை சொத்தை எடுத்து பத்து பிள்ளைக்கு பிரித்து கொடுக்கு நடக்கிற காரியமா முடியுமா அவங்கவுங்க அவங்களுடைய குடும்ப கட்டுப்பாடோ அவங்கவுங்க குடும்பத்தை வளர்த்துக்கிறது அவங்க வேலை அடுத்தவன் சம்பாரிச்சுருக்கான்னு பிடிங்க அடுத்த வீட்டுக்காரனை கொடுக்க முடியாதுல்ல அதான் அவர் சொல்கிறார் இது இந்த இது வந்து இந்த மத அரசியலை உண்டாக்குறது மிகப்பெரிய நாட்டுக்கு ஆபத்து இந்தியனுக்கு ஆபத்து இதை செய்யக்கூடாதுன்னா ஐயா மோடி தெளிவாக சொல்லியிருக்கார் ஆனால் அந்த பத்து பிள்ளைங்களை வச்சுருக்கவங்களுடைய ஓட்டுக்காக காங்கிரஸ் கட்சி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க இது தப்புன்னு நாங்கள் சொல்கிறோம் இதுக்காக எந்த மதத்தையும் நாங்கள் புண்படுத்த விரும்பலை இன்னொரு மதத்துக்காரன் இருக்கிற சொத்தை எடுத்து இன்னொரு மதத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தவறு தானே ஆக மொத்தம் இப்போ வந்து அதிகமாக பிள்ளைங்க வச்சுருக்காங்க முஸ்லீம்னு காங்கிரஸ் நினைச்சாங்கன்னா அப்போ இந்துக்களுடைய சொத்தை எடுத்து முஸ்லீம் கொடுக்குறதா இல்லை இந்துக்களுடைய வருமானத்தை எடுத்து மைனாரிட்டி கொடுக்குறதா இது ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு ஜாதி மத அரசியலை இத்தோடு இந்த நாட்டிலே காங்கிரஸும் தேசிய அவருடைய இந்தியா கூட்டணி நிறுத்திக்கலேன்னு சொன்னால் இனி நடக்கப் போகிற எல்லா தேர்தலும் அவர்கள் இருக்க இடம் தெரியாமல் போயிடுவாங்க இதை செய்ய முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாது எந்த நாட்டிலையுமே ஏற்றுக்கொள்ள முடியும் இப்போ கிறிஸ்டியன் அதிகமாக இருக்கான் ஒரு நாட்டில் இட்டாலியில் இருக்கான் ஃப்ரான்ஸில் இருக்கான் அமெரிக்காவில் இருக்கான்னா கிறிஸ்டியனுடைய சொத்தை எடுத்து மைனாரிட்டியில் இந்துக்களுக்கு கொடுத்துட்ற முடியுமா இல்லை அந்த அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரே சட்டம் போட முடியுமா முடியாது அங்கே இருக்க வெள்ளக்காரன் தான் மோலை வேலை கொடுக்குறான் இல்லாத இடத்துல தான் இந்தியாவில் இருக்க வேலை கொடுக்குறான் அதெல்லாம் வெள்ளைக்காரனு கொடுக்காத எல்லாம் இந்தியாவிலேருந்து இருக்க வர்றவங்களுக்கு கொடுன்னு சொல்ல முடியுமா இல்லை அங்கே இருக்கிற இந்தியன்ஸ் கொடுக்க முடியும் சொல்ல முடியும் அந்த மாதிரி வேலை வாய்ப்பிலும் வருமானத்திலும் சொத்துப்பகிர்களும் அரசாங்கம் இந்த மாதிரி கொள்கையில் தடையிடக்கூடாது அவனால் சம்பாதிக்கிறது அவன் குடும்பத்துக்கு வைக்கணும் அவனுக்கு குடும்பத்தில் பிரித்து வாரிசு கொடுக்குமா வரி போடுன்னு சொல்கிறது அமெரிக்கா நடைமுறை இருக்கிறது வந்து இந்தியாவில் செய்ய முடியுமா முடியாது ஏற்றுக்கொள்வார்கூடாது எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க நீங்களும் ஏற்றுக்க மாட்டீங்க அதை தெளிவாக மக்களிடத்தை காங்கிரஸ்காரை செய்யறது மிகப்பெரிய தப்பு என்பதை நீங்கள் எடுத்து சொல்லணும் அதுக்காக தான் தப்பு வேறு ஒன்றும் இல்லை தேர்தல் நேரத்தில் நீங்கள்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தீங்க உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என் கூட்டணி சார்பாக நன்றி சொல்ல கிழமை அதை தேர்தல் வெற்றி விழாவில் பெரிய அளவில் கொண்டாடலாம் பாஜக போடு இப்போது வார அரசியல் மதவாத அரசியல்னால் எங்களுக்கு தேவையில்லாது எல்லா குடிமக்களும் எல்லா கடைக்குமே தான் மலர்ச்சி திட்டமே போடுறோம் இதில் இந்த ஜாதிக்கு எவ்வளோ அந்த ஜாதிக்கு எவ்வளோன்னு பிரிக்க முடியுமா ராஜால போனால் ஜாட் அதிகமாக இருப்பான் அவனுக்கு அங்கே ஒரு திட்டம் போட்டு ரயில்வே திட்டம் போட்டு அவன் அந்த மதத்துக்கு எவ்வளோ அந்த ஜாதிக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாது ஜாதி வார அரசியல் யாருக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது எந்த ஜாதி அங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்துக்கலாமே தவிர அந்த ஜாதிக்கு வருமானத்தை பிரித்து கொடுன்னு சொல்கிறான் காங்கிரஸ்காரன் அந்த மதத்துக்கு வருமானத்தை பிரித்து கொடுன்றான் நடக்கிற காரியமா இப்போ இங்கே ஏ நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஓட்டு வன்னியாசி இருக்குன்னா எல்லா சொத்தையும் எடுத்து வன்னியாசுக்கு பிரித்து கொடுக்குன்னு சொல்ல முடியுமா இல்லை இங்கே இருக்கிற மைனார்டிஸுக்கு கோட்டையில் இருக்கிற மைனார்ட்டிஸுக்கு கிருஷ்ணகிரியில் இருக்கிற எல்லா சொத்தையும் பிரித்து கொடுக்குன்னு சொல்ல முடியுமா அது மிகப்பெரிய தவறு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வேறு ஜாதிவாரி வருமானத்தை பிரித்து கொடுக்கு என்பது வேறு ஜா ம மத அரசியலை கொண்டு வருவது வேறு அப்புறம் வாரிசு அரசியலுக்கு வரி போடணுன்றது வேறு இப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்காக ரெண்டு வீடு வச்சுருப்பீங்க நீங்கள் போனதுக்கப்புறமா நம்ம பிள்ளைங்க அதை எடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு வரி போடுறேன்னு சொன்னால் மிகப்பெரிய தவறு அவ்வளோ வரி நாற்பது பர்சன் ஐம்பது பர்சன் வரி கட்டிட்டு தான் அந்த சொத்து எடுத்துக்கணுன்றது எவ்வளோ பெரிய அடிப்படை உரிமையும் பாதிக்கின்ற சமாச்சாரம் அங்கே தான் நாங்கள் வேறுபடுறமே தவிர வேறு எதுவும் எங்கக்கிட்ட சப்ஜெக்ட் இல்லை தப்பாக நாங்கள் எதுவும் சொல்லலை காங்கிரஸ் தவறான அரசு ஜெயிக்கிறது மத அரசியலை வைத்து ஜாதி அரசியல் வைத்து ஓட்டு பிரித்து ஜெயிக்கலாமான்னு பார்ப்பேன் அது தப்பு அப்படி செய்யக்கூடியவங்க இந்த நாட்டில் ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தப்போ ஏன் செய்யுது அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு இதான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் முஸ்லீம்களுக்கு எதிராக யாரும் இல்லை ஆனால் காஷ்மீருக்கு எதுக்கு தனி சட்டம் கொடுத்து இது வரைக்கும் அதை நீக்காமல் இருந்து ஒரு இந்தியாவில் இருக்கிறவங்க யாருமே அங்கே போக முடியாது செய்து இந்து இந்து மக்களெலாம் கொலை பண்ணி அங்கே சொத்தே வாங்க அளவுக்கு வச்சது காரணம் காங்கிரஸ் தானே அதை இன்றைக்கி மாற்றியிருக்கோம்ல எல்லாேருக்கும் எல்லா மதம் எல்லா ஜாதிக்கும் எல்லாருக்கும் அதான் நம்ம கொள்கை அந்த கோட்பாடமாக இதை நிலைநிறுத்துன்னு பார்க்கணும் காங்கிரஸ் அப்படி இல்லை மதவாத அரசியலை பேசி முஸ்லீமுக்கு தனியாக கோட்டாக கொடு பதினாறு பெர்சன்ட் கொடு அவனுக்கு இருபது பர்சன்ட் கொடுன்னா இந்த நாடு எப்படி ஒன்றா இருக்க முடியும் திறமையும் வாய்ப்பும் எங்கே இருக்கோ அவங்க எல்லாேருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் திறமை இருந்தால் வாய்ப்பு இருந்தால் அவன் வியாபாரத்தில் விவசாயத்தில் தொழிலில் அவன் சம்பாரிச்சுக்கப் போகிறான் அதை விட்டுட்டு கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி வருமானத்தை பிரித்து கொடு நடக்கிற காரியம் இந்த நாட்டில் இல்லை தான் இந்த பின்னால் உட்காந்து அந்த வேலைலாம் சொல்லிகிட்டு இருக்கான் கம்யூனிஸ்ட் நாடுகள்லாம் சிதறி இன்றைக்கி அமெரிக்கா ரஷ்யா என்ன ஆச்சு எல்லாம் ஒன் ஓடி போயிட்டான்னுக்கலாம் அந்த மாதிரி இந்த நாட்டை உண்டாக்குன்னு கம்யூனிஸ்ட்கார காங்கிரஸோடு சேர்ந்து தவறான கொள்கையை கொண்டு வந்து அந்த நாடு ஏற்றுக்கிறோம் அதான் சொல்கிற மாதிரி தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது சொத்தை பிரிக்கிறதுக்கோ வருமானம் பிரிக்கிறதுக்கோ உள்ள வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கோ இருக்கக்கூடாது எல்லோரும் கிடைக்கும் எல்லோரும் கிடைக்கும் கிடைக்கும் ஜாதிவாரி என்றது தேவையில்லாத ஒன்றுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம் இப்போதைக்கும் தேவைப்படும்போது அதை கொண்டு வரலாம் ஆனால் அதை வச்சு இந்து மா இந்து ஜாதிக்கு இவ்வளோ இது முஸ்லீம் இவ்வளோ கிறிஸ்டின் இவ்வளோன்னு பிரிக்கப்படும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது நீங்களும் எடுத்துக்க மாட்டேன் காங்கிரஸ் தான் ஏற்படுத்து நாங்கள் அதை இந்த சப்ஜெக்ட்டு நாங்கள் பேசலையே காங்கிரஸ் தலைவர் கார்கே சித்தராமையா ராகுல் காந்தி சாம் பெட்ரோடா மன்மோகன் சிங் இவங்க தான் பேசுகிறாங்க ஏதோ மைனார்டிகளுக்கு புதுசாக வந்து உரிமை வாங்கி கொடுக்குற மாதிரி பேசுகிறேன் இது நடக்கிற காரியமா மத அரசியல் யார் தூண்டுறா ஓட்டு வங்கிக்காக என்டிஏ கூட்டணி தான் இது இந்தியா கூட்டணி தான் தூண்டுது என்டிஏ கூட்டணி அதை பேசவே இல்லையே நாங்கள் எல்லா மதத்துக்கும் சமமானோம் எல்லா சேதி சமமானும் நாங்கள் பேசும் அவங்க தான் குறிப்பிட்ட ஒரு மதத்தை சொல்லி அந்த மதத்துக்கு இதை தீங்கழ்த்தது போலவும் அந்த மதத்தை இவங்க தான் காப்பாற்றுறது போலவும் பேசுகிறாங்க நான் தான் கேட்குறேன் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்களே அன்றைக்கே இந்த முடிவெல்லாம் எடுத்து அன்னைக்கே அதை செயல்படுத்த முடியல இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாக்கணும் மோடி ஐயா பேர் கலங்கம் உண்டாக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சித்த விழாட்டை வந்து காங்கிரஸும் கூட்டணி செஞ்சுட்டு இது மிகப்பெரிய தவறு கண்டிக்கத்தக்கது ஏற்றுக்கொள்ள முடியும் தேர்தல் தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அவங்க என்ன முடிவு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் தேர்தல் ஆணையத்தான் போயிருக்காங்கல்ல தேர்தல் ஆணையம் என்ன முடிவு சொல்லுதோ பார்ப்போம் நம்மளே பாருங்கள் லேப்டாப் பிரதம மந்திரி லேப்டாப் திட்டம் அப்படின்னு போட்டு அவரே ஒருத்தர் சொல்லுங்க சமூக வலைதளத்தில் நேற்று இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் அதாவது மந்திரி இல்லை லேப்டாப் திட்டம் லேப்டாப் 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 அது வந்து அவர் லேப்டாப் திட்டத்திலே சொல்லி இருப்போமே அது மாதிரி சமூக வலைதளத்தில் அவருக்கு எதிராக தான் பண்ணிடுவோம்

அப்பா ப்பா அப்பா கொஞ்சம் பேசுகிறீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களாப்பா நடந்து முடியும் தேர்தலில் பிஜேபி கூட்டணி இங்கே வெற்றி பெற தவறு அதில் வேறு வேறு கருத்துக்கே இடமில்லை நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அதான் மௌனம் புரட்சி நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க நீங்கள் நம்ம நாள் நம்மளாலும் அதுதான் நடக்க போகுது நீங்கள் அதுக்காக தான் நான் உங்களை எல்லோரையும் கூப்பிட்டேன் ஒரு நாள் என் கூட சுற்றுப்பயணம் வாங்கன்னு யாரும் வரமாட்டேன்ட்டு அப்படி போயிருந்தீங்கன்னா வந்திருந்தீங்கன்னா பார்த்துருக்க அதாவது வெளியில் தெரியாமல் இருந்தாலும் கூட இளைஞர்களும் பெண்மணிகளும் அதிகமாக பிஜேபிக்கு தான் வந்து இதான் அவங்க தேடி தேடி போட்டிருக்காங்க அது என்ன என்ன நினச்சாலும் ரெண்டு கட்சிகள் ஆண்டது போதும் நம்ம ஒரு புதிய ஆட்சியை உருவாக்கணுன்ற அடிப்படையில் தான் இதை செய்கிறாங்க நீங்கள் போய் ஸ்டாலின் சந்திச்சு பற்றி கேட்குறீங்களா இவங்களாம் சரி நாங்களாம் ஒழுங்காக வேலை பார்த்துட்டோம் தலைவரை அதனால் ஜெயிக்கிறது போக்குறது காங்கிரஸ் தலைவர்த்து சொல்கிறதுக்கு பிடித்த இல்லைன்னா எனக்கு போயிருப்பாங்க காங்கிரஸ்காரன் காசே கொடுக்கல ஆனால் அவன் கொடுத்த காசே நாங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோன்னு சொல்கிறது அது உள்கட்சி விவகாரம் நமக்கு இருக்குது அவங்க என்னமோ போகிறாங்க பண்ணிக்கிறாங்க வர்றாங்க அப்படி போகிறதானே கூட்டணி கட்சி வேட்பாளரோடலாம் போகணும் அவங்க ஸ்டாலின் இவங்க மட்டும் எதுக்கு தனியாக போய் சந்திக்கிறாங்க அதாவது எங்கள் மேலே அந்த குற்றமும் இல்லை நாங்கள் நீங்கள் கொடுத்த வேலையை பண்ணிட்டோம் இரவன் கையில் இருக்கிறன்னு சொல்லுவாங்க வேட்பாளரோட போயிருந்தாங்கன்னா அது சரியாக இருக்க இல்லைனா அந்த கட்சி சார்மே வேறு ரெண்டு பேர் கூப்பிட்டு போயிருக்கு அப்போ தானே அந்த கூட்டணிக்கு மரியாதை அதை விட்டுட்டு இப்போ பாருங்கள் நாங்கள் யாராவது எங்கள் தலைவரை பார்க்க போணும் தேர்தல் விஷயம் பேச போணுன்னா பிஎம்க்கு எல்லாரையும் கூட்டினா தான் போகும் தனியாக இருக்காங்க இவங்க ஏன் அப்படி போய் பார்க்குறாங்கன்னா இதுதான் சம்பாதிச்சு நாளைக்கு எங்கள் பேரில் ஏதோ தேர்தல் ரிசல்ட் வருமா எங்கள் பேரில் எதுவும் தப்பாக நடிச்சிடாதீங்க தலைவரை எம்எல்ஏ ஆக்ஷன் எடுத்துடாதீங்கன்னு சொல்லிட்டு மாவட்டத்தில் எலெக்ஷன் உடனே மாவட்ட தலைவர் ரெண்டு பேர் அது எனக்கு தெரியாதுங்க அது கட்சி நிர்வாகம் கட்சி மேலிடம் அதை பார்த்துக்கோ அவங்க எதுக்கு எடுத்தாங்க இவங்க எதுக்கு என்ன பண்ணாங்கன்றது தெரியாது அந்த கட்சியில் இப்போ உள்கட்சியில் அவங்க பேசுவாங்க இந்த உள்கட்சி விவகாரத்தை நான் தலையிட விரும்பலை எல்லாருமே உழைச்சாங்க எல்லாருமே உழைச்சாங்க அந்த உண்மையான உழைப்புக்கு நான் எப்பவுமே நன்றியோடு இருப்பேன் நான் யாரையும் சொல்ல விரும்பலை அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க அறிவுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே களப்பணி ஆட்டிருக்காங்க மற்றபடி நீங்கள் கேட்குற கேள்வி வந்து உள்கட்சி விவகாரம் அதில் நான் தலையிடும் அது மேலிடம் பார்த்து முழுசாக வரணும் வந்திருக்கணும் சந்தேகம் சந்தேகத்துக்கு இடம் இல்லை பீனிங்ல நீங்கள் பிரிக்கணும்னு பார்க்குறீங்க அது நடக்கல இப்போ நடக்கிறது சரி ஒன்று ஒரு விஷயம் முழுசாக வந்திருக்கா வரலையான்னு நீ கேட்குறீங்க இந்த தான் வரலையான சந்தேகமே எனக்கு இல்லை என்ன வரைக்கும் எல்லா கூட்டணியும் எங்களோடய கூட்டணியில் இருக்கும் எல்லோருமே அழைச்சிங்க எல்லோரும் ஓட்டு நான் அதை நம்புகிறேன் இருக்கோ திமுக எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கும் உலகத்தில் இருக்கிற அறிவாளிகள்லாம் திமுக கட்சியில் கூட இருக்கும் அறிவாலயத்தில் கூடியிருக்கும் காங்கிரஸ் கட்சி உலகம் பூரா கனெக்ஷன் அவங்கக்கிட்ட சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இல்லாத ஆள்ல சாம்பரெட் மாதிரி பெரிய பெரிய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி படித்தவங்க அப்படி இருந்தால் இவி மிஷின் மேலே எப்போவோ குறைக்க முடிச்சு மற்ற ஸ்டேட்டில் பிஜேபி ஜெயிக்கும்போது இவி மிஷினை பற்றி சொல்லி தெலுங்கானாலேயும் கர்நாடகாலையும் காங்கிரஸ் ஜெயிக்கும்போது அப்போ இவி மிஷின் என்ன வேலை பார்த்துச்சு அப்போ ஒன்றுக்கு ரெண்டாக கை கூட்டு போயிடுச்சா இது வந்து தோல்விக்கு முன்னால் அந்த பயத்தில் சொல்லக்கூடிய ஐயப்பாடு கேட்டால் பதில் சொல்லுவாங்க தேர்தல் கமிஷன் அதுக்கு பதில் சொல்லணும் இதில் பிஜேபிக்கு என்ன வேலை இருக்குது நாங்களும் மற்ற கட்சி மாதிரி போட்டி போடுறோம் நாங்கள் ஒன்றும் இவிஎம் மிஷின் தயாரிக்கலை இவிஎம் மிஷின் தயாரிக்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் வந்து பெல் கம்பெனி பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பாரத் எலக்ட்ரானிக்ஸு கட்சியினுடைய அங்கம் கிடையாது ஒரு பொதுத்துறை நிறுவனம் அந்த பொதுத்துறை நீங்கள் வாங்க நான் வேணால் ஒரு நாளைக்கு இன்ஸ்பெக்ஷன் கூப்பிட்டு போகிறேன் இவிஎம் மிஷின்ஸு பெல்லில் தயார் பண்ணுறோம் வேறு ஏதோ கம்பெனியில் தயார் பண்ணுறோம் அதில் வந்து இப்படிலாம் எந்த விதமான தவறுகளும் செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படி இப்போ இவங்க குறை சொல்கிறாங்க இல்லையா அப்போ கொரோனா ஊசியே வேணான்னாங்க அப்புறம் ஏன் போட்டுக்கினாங்க எதையுமே நம்புறதில்ல நம்ம என்ன அப்புறம் அவனுக்கு சொல்கிறது தோக்கிறதுக்கு முன்னாடி எதனால் நாங்கள் தோற்றுனோம் நாளைக்கு கண்டுபிடிக்கிறத இப்போ வழி சொல்கிறோம் இவிஎம் மிஷினில் எந்த விதமான தவறு செய்கிறதுக்கும் யாருக்கும் வாய்ப்பே இருக்கு தவறு அந்த மாதிரி சொல்கிறோம் கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு ஆனால் அதை திணிப்பாக மாறக்கூடாது கருத்து கணிப்பு எது வேணாலும் இருக்கலாம் ஆனால் ரிசல்ட் வருமோ பார்க்கணும் ரிசல்ட் வருமா தானே போகிறீங்க கொடு ஒன்று பிஜேபி ஆச்சு தான் இந்தியாவில் வரப்போகுது மோடி தான் பிரதமராக இருப்பாங்க இந்த கருத்து கணிப்பெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம் இதுதான் நடக்கும் பாடம் அவங்க ஜெயிச்சாதான் இதெல்லாம் மக்கள் கேள்வி கேட்கறது கொடுப்பாங்க இவங்க செய்கிற தவிர கொடுப்பாங்க அவங்களால் ஜெயிக்க முடியாது தெரியுது தான் செயல்படுத்த முடியாத திட்டங்கள்லாம் சொல்கிறது இதுதான் காங்கிரஸுக்கு வேலை வேற என்ன செயல்படுத்த முடியாத திட்டங்களை சொல்கிறது ஜாதி மத அரசியல உண்டாங்க இந்தியா ஒற்றுமை ஏறக்கூடாது அதுக்கு பிஜேபி மோடி வந்துடக்கூடாது அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறேன்